கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். எழுச்சி தமிழர் சென்ற வாகனத்தின் மீது, எழுச்சி தமிழர் சென்ற வாகனத்தின் மீது வண்டி ஏற்றி கொலை செய்ய, வண்டி ஏற்றி கொலை செய்ய எத்தனித்த சங்கி மீது, எத்தனித்த சங்கி மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. தமிழகத்தின் பூர்வ குடிகள், இந்திய அரசியலின் தலை நிமிர்வு, மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழருக்கு பாதுகாப்பு கொடு, இசட் பிரிவு பாதுகாப்பு கொடு.
Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. Damaaram ஓயாது முழங்கும் என்ற முழக்கத்தோடு நாம் அரசியல் நிகழ்வுகளையும் நாட்டு நடப்புகளையும் விவாதித்துக் கொண்டு முறையாடி கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தோழர் சதா சிவகுமார் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், விசிகாவை தேடி பிரச்சனை வருதா இல்ல விசிகா பிரச்சனையை நோக்கி போகுதா? தொடர்ச்சியா உங்க கட்சியினுடைய பெயரே அடிபட்டு இருக்கு.
இந்திய ஒன்றியத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் நியாயத்தின் பக்கம் விடுதலை சிறுத்தைகள் நிற்பதால் பிரச்சனை வருது. இதுதான் யதார்த்தமான உண்மை.
கண்டிப்பா கண்டிப்பா. தோழர், இப்ப ஒருத்தர் மூர்த்திங்கிறவரு ஒரு நடு ரோட்ல நின்று விசிகா தோழர்களால தாக்கப்படுறாருன்னு ஒரு செய்தி வருது. அப்புறம் அதுக்குள்ள போய் ஆய்வு பண்ணா இல்ல, அவர் ஏற்கனவே அந்த டீ கடை ஓரத்துல வந்து அந்த தோழர்களை வம்பிழுத்தாரு. வம்பிழுத்து அதுல பின்னாடி ஒரு லேண்ட் ஆக்விசிஷன், அந்த லேண்ட நில அபகரிப்பு புகார் அவர்கிட்ட இருக்கு, இடத்த இதுக்கு அதுலன்னு வந்து ஆமா, அந்த ஏர்போர்ட் மூர்த்தியை பத்தி சொல்றேன்.
யாரு மூர்த்தியை பத்தி சொல்றீங்களா?
அப்படி வந்து நிரூபணம் ஆனிச்சு. அதுல ஏர்போர்ட் மூர்த்தி தான் குற்றவாளி. ஆனா முதல்ல பாருங்க விசிகா ரவுடிகள் குண்டர்கள் நடு ரோட்ல தாக்குறாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இன்னைக்கு உங்க தலைவரோட வண்டியில நம்ம உயர்நீதிமன்ற சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு போராட்டத்துல கலந்துகிட்டு வெளியில வரும்போது ஒரு வண்டி மோதிட்டு அவர் இறங்கி அடிங்கடான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு செய்தி பரவுது. அத பலர் பலவாறு சொல்லிட்டு இருக்காங்க. உங்க தோழர்களே பல இதுல பேசுறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது முதல்ல வந்து இந்த சம்பவம் வந்து எல்லாரும் சொன்ன மாதிரியோ ஊடகங்கள் இதை வந்து திரித்து உண்மைக்கு புறம்பா வெளிப்படுத்துற மாதிரியோ நடக்கல. எழுச்சி தமிழர் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு போறாரு. அது நீதிமன்ற வளாகத்துல நடக்கிற ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி மீது, PR Gavai மீது ஒரு அங்க இருக்கிற ஒரு வழக்கறிஞர், ஒரு சங்கி வழக்கறிஞர் காலனியை வீசுறார். ராஜேஷ் கிஷோர்னு நினைக்கிறேன்.
காலனியை வீசுறாரு. அதை கண்டிச்சு இந்தியாவே ஸ்தம்பிக்குது. ஏன் ஸ்தம்பிக்குதுன்னா, முதல்ல அவர் வந்து ஒரு நீதி அரசர், அதாவது உச்ச நீதிமன்ற நீதியரசர், ஒரு விளிம்பு நிலை சமூகத்தை சார்ந்தவர். அந்த ஒரு பதட்டங்கிறது தமிழ்நாடு முழுவதும் பத்தி எரியுது. அந்த ஒரு முக்கியமான பிரதான பிரச்சனையில கலந்து தன்னோட கண்டனத்தை பதிவு பண்றதுக்காக அதாவது ஜனாதிபதி, குடியரசுத் தலைவர் அந்த வரிசையில வர்ற அந்த மாண்புமிகு பாதிக்கப்பட்ட மக்களோட ஒற்றை நம்பிக்கையா இருக்கக்கூடிய அந்த நீதி அரசர் மீதே இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு அவலம் வந்து இந்திய ஒன்றியத்துல நடக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்துக்காக கலந்துக்கிறதுக்கு போறார். போகும் பொழுது இந்த ராஜீவ் காந்திங்கிற ஒரு போலி வழக்கறிஞர் அவர் வந்து ஒரு வாகனத்துக்கும் பக்கத்துல அவரோட ஸ்கூட்டியை வச்சுட்டு ஒதுங்கி நிக்கிறாரு, மறைஞ்சு நிக்கிறாரு. அப்ப தலைவரோட வாகனத்தை கண்காணிக்கிறாரு. தலைவரோட வாகனம் வருதுங்கிறத அவர் ஐடென்டிபிகேஷன் பண்ணதுக்கு பிறகுதான் அவர் அந்த இடத்தை விட்டு மூவ் பண்றாரு. மூவ் பண்ணி எங்க வண்டியை ஓட்டுறாருன்னா, சாலையோட மையப்பகுதியில அவரோட வண்டியை ஓட்டுறாரு. தலைவரோட வாகனத்துல உள்ள வாகனத்தில இருந்து அந்த கார், அவரோட கார்ல இருந்து ஹாரன் ஒலி எழுப்புறாங்க. ஒலி எழுப்புறது ஒரு ஓட்டுநரோட கடமை. நடு மையத்துல போறவன ஒதுங்கி போ சொல்லி ஒலி எழுப்புறது ஒரு ஓட்டுநரோட கடமை.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை அவங்க செய்யறாங்க. அவன் அதுல என்ன ஆகுறான் அப்படின்னா, ஒரு ஒரு எரிச்சப்படுறான். அவன் ஒன்னும் ஃபுட்பால் கிரவுண்ட்ல நிக்கிறவன்ட்ட நாங்க போய் ஹாரன் அடிக்கல. அவன் நடு ரோட்ல சாலையோட நடு மைய பகுதியில போறவன வேணும்னே ஃபாஸ்டாவும் போகல, அவன் மெதுவா ஸ்லோ சைக்கிள் ரேஸ் போகும் பாருங்க, அது மாதிரி மைய பகுதியில அவன் போறான். தலைவரோட வாகனம் பின்புறம் போகுது. ஹாரன் ஒலி சவுண்டா எழுப்புன உடனே அவன் வந்து எரிச்சப்படுறான். எரிச்சப்பட்டதுக்கு வண்டி வந்து இந்த பையனோட வண்டியும் தலைவரோட வாகனத்தை மோதல, தலைவரோட வாகனமும் அவரோட வாகனத்தை மோதல. இதுல நடந்தது என்ன அப்படின்னா, அவன் திட்டமிட்டு தலைவரோட வாகனத்தை வழிமறித்து அவமதிக்கும் நோக்கத்தோட அவன் வண்டியை ஹேண்டில் பண்றான். தலைவரோட வாகனத்துல இருக்கிற ஓட்டுநர் ஒலி எழுப்புறாரு. அவன் திரும்பி பார்த்துட்டு வண்டியை நிறுத்திட்டு ஹாரன் அடிச்சதுக்காக தலைவரோட வாகனத்தை நோக்கி போறான். அப்ப இது ஏற்கனவே திட்டமிட்டு இந்த நீதியரசரோட அவமதிப்பு, அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வர்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் எங்க தலைவர் திருமாவளவனை வந்து அவமதிக்கணுங்கிறது தான் இந்த சங்கி போலி வழக்கறிஞர் ராஜீவ் காந்தியோட திட்டம். இதோட பின்னணியை வந்து காவல்துறை வந்து தீர விசாரிக்கணும். நிச்சயமா இது அண்ணாமலையோட அசைன்மெண்டா இருக்குங்கிறது எங்களோட முழு நம் சந்தேகம்.
ஏன் அண்ணாமலையோட அசைன்மெண்டா இருக்குன்னு சொல்றீங்க?
அண்ணாமலை வந்து இந்த மாதிரியான வேலையை வந்து அண்ணாமலை தான் செய்வார். ஒரு கட்டத்துக்குள்ள வந்து இப்ப வந்து கொஞ்சம் நாட்களுக்கு முன்னதாக விஜயோட ஒரு ரோடு ஷோ அந்த நிகழ்ச்சியில ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம், 41 உயிர் பலிகள் ஆனது. அவர் தான் அதை வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஃபுல்லா சங்கிகள் கூட்டம், பிஜேபி அதை லாபி பண்ணது. குறிப்பா வந்து அண்ணாமலை வந்து அதை கையில எடுத்தார். முழுக்க முழுக்க அனைத்து விதமான சப்போர்ட்டையும் விஜய்க்காக அவர் பண்ணாரு. ஒரு கட்டத்துக்கு மேல விஜயை பத்தி கேட்கும் பொழுது, நாங்க என்ன விஜய்க்கு வந்து புரோக்கரா,
கேட்டாரு,
நாங்க என்ன புரோக்கரா, விஜய் கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொன்னாரு. அடுத்த இன்டர்வியூ விஜய்க்கான சப்போர்ட்டை திருப்பியும் பண்ணார். அப்ப விஜய் மீது உள்ள அந்த மக்களோட கொந்தளிப்ப, கவன ஈர்ப்ப திசை திருப்புறதுக்காக கூட இருக்கலாம் இந்த நீதிமன்ற இந்த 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 இன்சிடென்ட் ஒண்ணு. அவருக்கு இப்ப வந்து தமிழ்நாடு தலைவர் பதவிங்கிறது இல்லாம போச்சு. நயினார் நாகேந்திரன் போயிட்டுன்னு நினைக்கிறேன். அந்த பதவியை மீட்டெடுக்கிறதுக்காக நம்மளோட கட்சி கொள்கை, அதாவது பிஜேபி அண்ணாமலையோட கட்சி கொள்கை, உயிர் நாடியான அந்த சனாதன எதிர்ப்ப களத்துல நின்று போராடுற தலைவர் திருமாவளவனை பப்ளிக் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு பாருங்க தலைவருக்கு, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை டேமேஜ் பண்றதுக்காக கூட பண்ணி அதன் மூலமா தலைவர்கிட்ட, அதாவது அவங்க தலைவர்கிட்ட அவங்களோட கட்சியில நல்ல பேர் எடுக்கிறதுக்காக அந்த கிரெடிட்டை பெறணும் அப்படிங்கிறதுக்காக கூட இருக்கலாம்.
இல்ல அவருதான் இப்ப மாநில தலைவரா இல்லைன்னா நல்ல பொசிஷன் அவங்க கட்சியில இருக்காரு.
இருந்தாலும் கூட அவர் வந்து தமிழ்நாடு தலைவர் ஆகணுங்கிறது அவரோட ஏகபோக விருப்பமா கூட இருந்திருக்கலாம். அல்லது அந்த பிஜேபியில வந்து இவரு கொடுக்கிற அசைன்மெண்ட்ஸ் வந்து ஒர்க் அவுட் ஆகுதுன்னு கூட அவர் புலகாங்கிதம் அடைஞ்சிருக்கலாம். அல்லது அவருக்கு நன்மதிப்ப அவங்க கட்சியில உள்ள மறைமுக துணை அமைப்புகள் RSS உள்ளிட்ட சங் பரிவார அமைப்புகள் அண்ணாமலைக்கு ஒரு கிரெடிட் கொடுத்திருக்கலாம். அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கொந்தளிப்ப தமிழ்நாட இறுக்கமான சூழ்நிலையிலேயே ஒரு டெம்பரேச்சர்லயே வச்சுக்கணுங்கிற அந்த அசைன்மெண்ட், இவர் IPS police புத்திங்கிறது ஒண்ணு இருக்குல்ல, அந்த புத்தியில எதை குழப்புனா எங்க மீன் பிடிக்கலாங்கிற அந்த அந்த ஒரு சூசகமான செயல்கள் வந்து அண்ணாமலைக்கு தெரியும். அந்த வகையில இவரு அதாவது பாருங்க, நீதிபதி சார்ந்த ஒரு பிரச்சனை நடக்குது. அதாவது உச்ச நீதிமன்ற நீதிபதிய காலனி வீசி அவமதிக்கிறாங்க.
ஆமா, அந்த ஆர்ப்பாட்டத்துல அவர் உங்க தலைவர் கலந்துகிட்டு வெளில வர்றாரு.
அந்த அந்த இன்சிடென்ட் திருப்பி நீதிமன்றத்தை நோக்கியே அந்த வளாகத்துக்குள்ளே நடக்குது. அப்ப எங்க டச் பண்ணா தமிழ்நாடு ஸ்தம்பிக்கும். அப்ப ஒரு நீதிபதிக்காக அவர் மீது ஏற்படுத்தப்பட்ட அவமதிப்புக்காக தலைவர் போறாரு, இன்னொரு வழக்கறிஞரை வச்சு இதை டேமேஜ் பண்ணுவோம், நீதிமன்றத்துல பாதுகாப்பு இல்ல. அப்ப அங்க முறியடிக்கிறதுக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதியோட அந்த அவமதிப்பை வந்து தலைவர் எடுக்கக்கூடாது, அல்லது தலைவர் தான் வலுவா இந்த கோரிக்கையில நிப்பாருங்கிறத முறியடிக்கிறதுக்காக வழக்கறிஞருக்கே நீதிமன்றத்துல பாதுகாப்பு இல்லைங்கிற ஒரு கவசத்தை கையாள நினைக்கிறாரு.
இல்ல உண்மையிலே அன்னைக்கு
ஆனா இவர் உண்மையிலேயே வழக்கறிஞர் கிடையாது, போலி வழக்கறிஞர்.
எப்படி போலி வழக்கறிஞர்?
போலி வழக்கறிஞர்னா ஒரு நீதிபதி, ஒரு பெண் நீதிபதி, அந்த அம்மா கிட்ட ஒரு ஆபாச அத்துமீறல்ல ஈடுபட்டு இவரோட பார் கவுன்சில் உரிமை இருக்கு பாருங்க, அதை ரத்து பண்ணிருக்கிறாங்க. இந்த இதுதான் சாட்சி, ரத்து பண்ணிருக்காங்க. யாரு? நீதிபதி கிட்டே இவரோட சல்லாபத்தை காமிச்சிருக்கிறாங்க. பிஜேபியை பத்தி சொல்ல வேண்டியதே கிடையாது. அந்த விஷயத்துல அவங்க எப்படியாப்பட்டவங்கிறத கேடி ராகவனை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன புரியுதா? அவங்களுக்கு அது அது அந்த ஜீன் பாரம்பரிய அடிப்படையில அந்த பிஜேபியில இருக்கிறவனுக்கெல்லாம் இந்த மாதிரியான சல்லாபங்கள் கூடுதலா இருக்கும். அது எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ஸ் அந்த ஆக்டிவிட்டிஸ்ல ஒரு பகுதி அவங்களுக்கு. அரசியல் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகோ அல்லது இந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகோ அரசியல் பணியை அவங்க தொடருவாங்க. அதுல ராகவனோட கதை உங்களுக்கு தெரியும், நாடறிஞ்ச உண்மை. அதே மாதிரி இந்த தம்பி இருக்காரு பாருங்க, ராஜீவ் காந்தி. இவரு
அவரு ஆக்சுவலா ராஜீவ் காந்தி பிஜேபி இல்ல தோழர், அவரு வந்து அதிமுகவுடைய தொண்டர்.
எந்த திமுக அண்ணா திமுக எதுவா இருந்தாலும் கூட அந்த இந்துத்துவ மனநிலை, சாதிய மனநிலை ரெண்டும் கை கோர்க்குது இந்த பிரச்சனையில. இந்துத்துவ மனநிலையும் சாதிய ஆதிக்க மனநிலையும் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்திய ஒன்றியத்துல, தமிழக அரசுல, தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை இங்க உண்டு பண்ணணுங்கிறது தான் அண்ணாமலையோட அசைன்மெண்ட்.
இல்ல ஆமா, இப்ப நீங்க சொன்ன உடனே அந்த ஃபர்ஸ்ட் அந்த பிரச்சனை நடந்தோடனே அண்ணாமலை தான் அறிக்கை விடுறாரு, அண்ணாமலை தான் குரல் கொடுக்குறாரு.
உடனே பிரஸ் மீட்டுக்கு வர்றாரு பாருங்க.
ஆமா மற்ற
சம்பவம் நீதிமன்றத்துல நடக்குது, அண்ணாமலை உடனே பிரஸ் மீட்டுக்கு வர்றாரு. அப்புறம் இது அதாவதுங்க, இருக்கா விஜய், நடிகர் விஜய் வந்து வேகமா வந்தாரு போனாரு, எல்லாம் உங்களுக்கு தெரியும். கடைசியா எங்க இதுல கரூர்ல 41 உயிர்கள் பலியானது. அதுக்கப்புறம் எங்க போனாரு? சரணாகதி அடைய பிஜேபி கிட்ட போனாரு. அதே மாதிரி இப்ப இந்த இஷ்யூ நடக்குது, எங்க எது வெளியில வருது? பூனைக்குட்டி வெளியில வந்த மாதிரி பிஜேபி வெளியில வருது. அப்ப இங்க இந்தியாவுல தமிழகத்துல நடக்கிற அனைத்து சட்ட ஒழுங்கு அட்ராசிட்டிகளுக்கும் பிஜேபி தான் முழுக்க முழுக்க இங்க காரணமா இருக்கு.
இப்ப பிஜேபி ஒத்த பக்கம் பண்ணாலும் இன்னும் சாதியவாதிய அமைப்புகள்லாம் இன்னைக்கு வந்து நாங்க 2 நாள் திரும்ப, ஏன்னா அந்த மோதன ஆளு என்ன சாதி என்னன்னு அந்த மோதும் போது அந்த அந்த பிரச்சனை தொடங்கும் போது ராஜீவ்காந்தியினுடைய சாதி எல்லாம் தெரியல.
ஆமா ஆமா, தெரியாது.
ஆனா இன்னைக்கு ராஜீவ்காந்தி சார்ந்த சாதி அமைப்புகள்லாம் நாங்க இன்னும் 2 நாள் கெடுத்துறோம், அந்த இது விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் மேல நடவடிக்கை எடுக்கணும்.
சாதியவாதிகளுக்கு மிகப்பெரிய கேடயமா பிஜேபி இருக்கு.
இன்னைக்கு சாதியவாதி வந்து மார்த்தட்டுறான்னா பிஜேபியோட நிழல்ல இருந்து தான் மார்த்தட்டுறான். இந்த மாதிரி வந்து சாதிய பிரச்சனைகள் ஆங்காங்கே நடக்கும். இன்னைக்கு அதிகார பலத்தோடு சாதியவாதிகள் இன்னைக்கு நடமாடுறான், எச்சரிக்கிறான், இன்னைக்கு கெடு கொடுக்குறான்னா பிஜேபி ஆதரிக்கிறதுனால இந்த சாதியத்தை பிஜேபி கையில் எடுக்குது. மதவாதங்கிறது அதுக்கு நார்த் சைடு மதம் சார்ந்த பிரச்சனைகள் டெல்லி பார்டர்ல அங்க பிரச்சனையை கிளப்பி போர் பதட்டத்தை ஏற்படுத்தி ஆட்சியை கைப்பற்றுறது பார்டர் நார்த் சைடு. தமிழ்நாட்டுல அது அவனுக்கு வேகல, அந்த பருப்பு வேகல. அப்ப எதடா கையில எடுக்கணும் தமிழ்நாட்டுலனா சாதி. இப்ப சாதியை கையில எடுக்கிறான். சாதியவாதிகளும் மதவாதிகளும் ஒன்று சேர்ந்து தமிழ்நாட்டை கபாலிகரமாக்க பாக்குறாங்க. இதான் யதார்த்தம். இதுல என்னன்னா தலைவர் தான் வந்து சனாதன எதிர்ப்பு களத்துல தன்னோட உயிரை துச்சமென மதிக்காம நிக்கிறார். அவர் பெரும் தடையா இன்னைக்கு எழுச்சி தமிழர் தான் இருக்கார். அப்ப எழுச்சி தமிழரை அரசியல்ல இருந்து டேமேஜ் பண்ணணும், பொதுமக்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியை டேமேஜ் பண்ணணும். இந்த அசைன்மெண்ட் தான் இப்ப பிஜேபி கையில எடுத்திருக்கான். இதுதான் யதார்த்தமான உண்மை.
இல்ல, இதுல என்ன திட்டமிட்ட சதி இருக்கு தோழர்?
அதாவது இங்க இருக்கிற சாதியவாதிகளை பிஜேபி தன்வசப்படுத்துறது. எழுச்சி தமிழர் வந்து ஒரு நியாயத்தின் பக்கம் நிக்கிறார். இங்க அது எந்த சமூகமா இருந்தாலும் சரி, எந்த சாதியா இருந்தாலும் சரி, கள்ளக்குறிச்சியை எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம அந்த ஸ்ரீமதிங்கிற பொண்ணு ஒரு அகமுடையார் சமூகத்தை சேர்ந்த பொண்ணு, அந்த விஷயத்தை எடுத்துக்கலாம். இன்னும் தமிழ்நாட்டுல நடக்கிற அனைத்து விதமான விஷயத்திலையும் சாதியை பார்க்கல, மதத்தை பார்க்கல, இந்த ரெண்டையும் கடந்து நியாயத்தின் பக்கம் எழுச்சி தமிழர் நின்னார்.
சரி தோழர், இப்ப
அதுதான் வந்து சாதியவாதிகளுக்கு மிகப்பெரிய சவாலாகவும் இடைஞ்சலாகவும் இருக்கு. மதவாதிகளுக்கும் இது மிகப்பெரிய சேலஞ்சா இருக்காரு தலைவர்.
தோழர்,
இத காலி பண்றதுதான் இன்னைக்கு வந்து சங்கிகளோட மிகப்பெரிய தலைவலியா இருக்காரு தலைவர்.
சரி, அதெல்லாம் சரி தோழர். இன்னொரு விஷயத்த கேக்குறாங்க. சரி, ஒருத்தரை தனியா ஒரு இருக்கிற ஒரு நபரை இவருதான் அவங்க அந்த ராஜீவ்காந்தியுடைய தம்பி கூட சொல்றாரு, அது திருமாவளவன் தான் அடிக்க சொன்னாரு அப்படின்னு.
No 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 no. ஏங்க, ஒரு தலைவரோட வாகனத்துல நடு மையத்துல ஹாரன் அடிச்சு அவன் போகாம அவன் திரும்பி வந்து வம்புக்கு வந்தது, வம்பிழுத்தது யாரு? அந்த வீடியோ எல்லாமே வம்பிழுத்தது மட்டும் கிடையாது, அவன் மூவ் பண்ணி போகும் பொழுது யாரையோ ஒருத்தவங்களை கையசிச்சு நடந்த சம்பவத்தை வீடியோ எடுக்க சொல்றான் அந்த ராஜீவ் காந்தி. அப்ப இது ப்ரீ பிளான்ட். தலைவர் எங்க, அவர் ஒரு எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத அவர் எங்க தலைவர். எங்க தலைவரோட மனநிலை எங்களுக்கு தெரியும். ஒழுங்குபடுத்துறது கட்சியில இருக்கிற கடகோடி ஒரு மூர்க்கத்தனமா இருக்கிற கட்சி தொண்டர்களை கூட அரசியல் படுத்துறது, இது எல்லாமே எங்க தலைவரை பத்தி எங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு ஒரு மூர்க்கத்தனமான ஆள் கிடையாது எங்க தலைவர். அப்படி இருக்கும் பொழுது அவன் வம்படியா வம்பிழுத்து பண்ணும் பொழுது பின்னாடி வர்றவங்க ஒரு தலைவரை வந்து பண்ணும்போது அவங்களோட காட்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க தடுப்பாங்க தான். எப்படி தடுக்காம இருக்க முடியும்? எப்படி தடுக்காம இருக்க முடியும்? தடுப்பாங்க தான். அதை இவன் கலவரமா அவன் ஏற்படுத்தி இவரோட டேமேஜ் பண்ணணுங்கிறது தானே இவனோட நோக்கம்.
இப்ப நிறைய இப்ப வந்து நடிகர் விஜய்க்கு கூட இசட் பிரிவு பாதுகாப்புலாம் கொடுத்துருக்காங்க. இப்ப அது மாதிரி உங்க தலைவருக்கு ஒய் பிரிவோ இல்ல இசட் பிரிவு பாதுகாப்போ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்க தோழர்கள்லாம் கேக்குறாங்க. அத வந்து அண்ணாமலை அவர்கள் கிண்டல் பண்ணிருக்காரு.
கிண்டல் பண்ணுவாரு,
எதுக்கு அடிக்கிறதுக்கா, மற்றவங்களை அடிக்கிறதுக்கான்னு கேக்குறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
கிண்டல் பண்ணுவார். அதாவதுங்க, இது தமிழ்நாடு இந்தியாவோட சாபக்கேடு. பிஜேபியில வந்து ஒரு அடிப்படை உறுப்பினர் ஆனா கூட அவங்களுக்கு வந்து ஒரு போலீஸ் கொடுத்துருவான், போலீஸை கொடுத்துருவான். அவனோட பின்னணியை எடுத்து பார்த்தா அவன் HSல இருப்பான். அவனோட பின்னணியை எடுத்து பார்த்தா அவன் பல்வேறு குற்ற பின்னணியில தொடர்புடையவரா இருப்பான். அவனுக்கு ஒரு போலீஸ் துப்பாக்கியை தூக்கிக்கிட்டு வருவான். ஆனா தலைவரை வந்து இவங்கெல்லாம் எப்படி பாக்குறாங்கன்னா சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினரா பாக்குறாங்க. நம்ம அப்படி கிடையாது. உலக அளவுல இன்னைக்கு அறிவுலக மாமேதை பாபா சாஹேப் அம்பேத்கர், அதே மாதிரி திவான் பகதூர் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் இங்கிலாந்து பாராளுமன்றத்துல உரையாற்றினதுக்கு அவங்கெல்லாம் உரையாற்றின அடுத்து இன்னைக்கு வந்து வாழும் புரட்சியாளர், பட்டியல் சமூகம் மற்றும் விளிம்புநிலை சமூகம் மற்றும் அனைத்து சமூகத்துக்குமான ஒற்றை நம்பிக்கை எழுச்சி தமிழர் தான் அந்த லார்ட்ஸ்ல வந்து உரையாற்றியிருக்கார். அப்படிங்கிற ஒரு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அந்த தலைவரை வந்து எங்களோட ஒற்றை நம்பிக்கையா நினைக்கிறோம். அவருக்கான பாதுகாப்பை பலப்படுத்தணும் இந்த அரசு வந்து. இன்னைக்கு வந்து 41 பேர் பலியான அந்த சம்பவத்திற்கு முதன்மை காரணமான நடிகர்களுக்கெல்லாம் இன்னைக்கு Z+ பாதுகாப்பு கொடுக்குறாங்க. எழுச்சி தமிழர்களுக்கு, எழுச்சி தமிழர் திருமாவளவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். முன்னும் பின்னும் கான்வாய் அந்த வாகனம் போகணும். வர்றது வந்து மிகப்பெரிய ஒரு பட்டியல் சமூகத்தில் பிறந்த பொது தலைவர் அப்படிங்கிறத பொதுமக்களுக்கு அடையாளப்படுத்தும் வகையில இருந்தா இந்த சம்பவம் நடந்திருக்காது. ஏதோ சிம்பிள் சிட்டியா, பட் அவனுக்கு தெரியும் யாருங்கிறது தெரியும், அவன் தெரிஞ்சுதான் நிறுத்துறான். ஆனாலும் கூட இன்னைக்கு வந்து நாடறிஞ்ச உண்மை, தலைவருக்கு வந்து உயிர் அச்சுறுத்தல் இருக்குது. சனாதன சக்திகளை, சனாதன எதிர்ப்பை இந்த மண்ணில் நெஞ்சுறுதியோட எதிர்க்கிறவரு எழுச்சி தமிழர். அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்குங்கிறது நாடறிந்த உண்மை. ஆனா இந்த அரசு அவருக்கான பாதுகாப்பை பலப்படுத்தணும். Z+ பாதுகாப்பு தலைவருக்கு கொடுக்கணும்.
Z+ பாதுகாப்பு கண்டிப்பா வேணுங்கிறீங்க.
கண்டிப்பா வேணும், கண்டிப்பா வேணும். ஏன்னா தலைவரோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு. இன்னைக்கு சனாதன சக்திகளும் சாதியவாதிகளும் ஒன்னா சேர்ந்துட்டான். இன்னைக்கு தமிழ்நாட்டுல கால் ஊன நம்ம ஏன் முடியலைன்னா அதுக்கு திருமாவளவன் தான் காரணங்கிறான். அப்ப திருமாவளவனை நம்ம வந்து காலி பண்ணணும், திருமாவளவன் இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து உள்ள வர முடியாது. அப்ப திருமாவளவன் உயிரோடே இருக்கக்கூடாது அப்படிங்கிற திட்டவட்டமான எண்ணத்துக்குள்ள பிஜேபி சாதியவாதிகள் எல்லாம் ஒன்னா கை கோத்துட்டான். கை கோத்து தான் இந்த சின்ன சின்ன அத்துமீறல்களும் அவரை நோக்கிய தாக்குதல்களும் நடக்குது. அப்ப இங்க இருக்கிற அரசமைப்பு சட்டத்துல வந்து அட்டவணை சமூக மக்கள் அரசு பிள்ளைகள்னு சொல்றான். ஆனா இது தலைவரை வந்து பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இந்திய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் இருக்கு.
இல்ல, தொடர்ச்சியா உங்க கட்சியும் உங்க தலைவருமே டார்கெட் பண்ணப்படுறாங்க. இதனால இவங்களால இல்ல, எங்க இருந்து தாக்குதல் நடக்குது.
நாங்க தானே இங்க நடக்கிற அனைத்து அநியாயத்துக்கும் ஒடுக்குமுறைக்கும் எதிராக விடுதலை சிறுத்தைகள் தான் முதல்ல குரல் கொடுக்குது. களத்துல விடுதலை சிறுத்தைகள் தான் நிக்குது. எழுச்சி தமிழர் தான் உடனடியா ஸ்பாட்டுக்கு போறாரு. அதுதான் இவங்களுக்கு எரிச்சல்.
கண்டிப்பா தோழர். அப்ப நிச்சயமா நீங்க இந்த இதுல வந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் இப்ப எடுத்திருக்காங்க தோழர் அந்த ராஜீவ்காந்தி மேல?
ராஜீவ்காந்தி மேல அண்டர் விசாரணையில இருக்கு. இன்னும் கைது பண்ணலன்னு நினைக்கிறேன். அதை தாண்டி இதோட பின்னணியை வந்து காவல்துறை விசாரிக்கணும். அவரோட பின்னணியை விசாரிக்கணும், அவரோட கால் டீடைல்ஸ் சர்ச் பண்ணணும். இதோட வலுவான பின்னணி என்ன? ராஜீவ்காந்தியோட இது வந்து முற்று பெறக்கூடாது, முற்று பெறல. எங்களுக்கான சந்தேகம் பிஜேபி மேல இருக்கு, அண்ணாமலை மேல இருக்கு. இதை இயக்குனது யாரு? ஏவி விட்டது அண்ணாமலை, அத்துமீறினது RSS கைக்கூலி, எடுபுடி போலி வக்கீல் ராஜீவ்காந்தி.
ராஜீவ்காந்தி.
இதுதான் இது வெறுமனே இது வந்து திசை திருப்புறாங்க. இங்க இருக்கிற ஊடகங்கள் எல்லாம் தலைவரோட வாகனம் மோதிடுச்சு, அவரை தாக்கிட்டாங்க அப்படியெல்லாம் சொல்றாங்க. அவரும் இவரை மோதல, இவரும் அவரை மோதல. ஆனா நடந்தது ஒரு வீடியோ இருக்கு, அதை சமூக வலைதளங்கள்ல போயிட்டு இருக்கு, பார்த்திருப்பாங்க.
தோழர், பட்டுக்கோட்டையில நடந்த ஆர்ப்பாட்டத்துல நீங்க அந்த ஸ்கூட்டர் மோதி ஒரு கொலை முயற்சின்னு சொன்னீங்க. படுகொலையாக இருந்தார் எங்க தலைவர்னு பேசியிருக்கீங்க. அது எப்படி தோழர், ஒரு ஸ்கூட்டர் மோதி, ஒரு ஃபார்ச்சுனருக்காக ஒரு ஸ்கூட்டர் மோதி இறக்க முடியுமா உங்க தலைவர்?
ஏங்க, ராஜீவ்காந்திய முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி தமிழ்நாட்டுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்தப்ப தானும் இந்த இவங்க போயிட்டு என்ன கடப்பாறை, வெட்டருவா, வேல்கம்பு எல்லாத்தையும் ஊரே திரட்டிக்கிட்டு போய் தான் படுகொலை பண்ணாங்களா? அந்த கொலையை நாங்க ஆதரிக்கல, இருந்தாலும் கூட அது அப்படிதான் நடந்துச்சா? பட்டனை தானே அழுத்துனாங்க. இவன் இவ்வளவு லீலியண்டா உள்ள வர்றான், ஸ்கூட்டியை எடுத்துக்கிட்டு வர்றான், மைய பகுதியில போறான், அப்புறம் திருப்பி உள்ள வர்றான். அப்படிங்கும்போது அவன் என்ன திட்டத்துல வந்தான் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது, கிடையாது, தெரியாதுல்ல. இன்னைக்கு வந்து இந்திய ஒன்றியத்துல சங்கிகள் கூட்டமும் சாதியவாதிகள் கூட்டமும் எழுச்சி தமிழரை குறி வச்சிருக்கிறாங்க. எழுச்சி தமிழரோட உயிருக்கு ஆபத்து இருக்கு, இது நாடறிஞ்ச உண்மை. அப்ப இந்த சங்கி ராஜீவ்காந்தி இருக்கான் பாருங்க, அவன் என்ன திட்டத்துல வந்தாலும் யாருக்கு தெரியும்? யாரு அனுப்புனாங்கிறது வந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு. பட் அந்த அந்த சங்கிகள் கூட்டம் இருக்கு பாருங்க, அணு ஆயுதத்தை விட பேராபத்து. அந்த அந்த கூட்டம் அனுப்புன இந்த சங்கி ஒருவேளை எதுவானாலும் மாறலாம்ல. எங்க தலைவர் எங்களுக்கு முக்கியம்ல. அவன் என்ன அவ்வளவு நியாயவாதியா? அவன் பொறுக்கி பைய, அவன் நீதிபதிக்கு லவ் லெட்டர் கொடுத்தவன், ஒரு ஆபாச அத்துமீறல்ல ஈடுபட்டவன், ஆபாச படங்களை நீதிபதிக்கு அனுப்பி அவனோட பார் கவுன்சில் உரிமம் ரத்து செய்யப்பட்ட அவன் சங்கியோட சேர்ந்துகிட்டு அண்ணாமலையோட பேக்கிங்ல இன்னைக்கு அவன் வந்து தலைவரை நடுவழியில அவமதிக்கிறான், வழிமறிக்கிறான். அவன் என்ன திட்டத்துல வந்தாலும் யாருக்கு தெரியும்? எங்க தலைவர் எங்களுக்கு முக்கியம். அப்ப எங்களோட எங்களோட மனநிலையிலிருந்து தான் இந்த முழக்கம் வருமே தவிர அதுக்கு நியாயம் கற்பிக்கிறது, அதை இருட்டடிப்பு செய்யறது, தலைவர் வந்து மோதிரத்துக்கு முற்பட்டார்னு சொல்றதெல்லாம் வந்து சுத்த அம்பாக்கு வேலை. இது வந்து தலைவருக்கு இந்த அரசு முழுக்க முழுக்க ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த அரசு தலைவரோட பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும். முன்னும் பின்னும் கான்வாய், காவலர் வாகன பாதுகாப்பு இருக்கணும் தலைவருக்கு. எங்க தலைவர் வந்து சாதாரண தலைவர் கிடையாது, வெறும் நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டும் கிடையாது. இந்திய அளவுல உலக வரலாற்றுல தவிர்க்க முடியாத அரசியல் சக்தி எழுச்சி தமிழர். எங்களோட ஒற்றை நம்பிக்கை, பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும்.
நன்றி தோழர்.
நன்றி தோழர், வணக்கம்.